வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம். ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி ரத்தத்தை வரிசைப்படி பாடல் 930 குருவும் அடியவர் என துவங்கும் நெருவூர் தலத்து திருப்பூருக்கான இசைவடித்து பழனியாண்டன் திருவடியிலும் நெருவூர் அமர் பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான. குருவும் அடியவர் அடியவர் அடிமையும் அருணமணி அணி கணபண விதகர குடில செடிலினும் நிகர் என வழிபடு குணசீலர் குணசீலர் குழுவில் ஒழுகுதல் தொழுகுதல் விழுகுதல் அழுகுதலும் இலி நலம் இலி பொறையிலி குச்சல கலையிலி தலையிலி நிலையிலி விலை மாதர் விலை மாதர் மருவு முலையெனும் மலையினில் இடறியும் அழகம் என வளர் அடவியில் மருகியும் மகரம் எரியிரு கடலினில் முழுகியும் உழலாமே. வயலி நகரியில் அருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனஜமலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே முருகா. உருவு பெருகயல் கரியதோர் முகில் எனும் மருது நெறிபட முறைபட அரைதனில் உரலினொடு தவழ் விரகுள இளமையும் மிக மாரி மிக மாரி உமிழ நிறைகளின் இடர்கெட அடர்கிரி கவிகை இடவல மதுகையும் நிலைகெட உலவில் நிலவரை உருவிய அருமையும் ஒரு நூறு ஒரு நூறு நிருபரணமுக அரசர்கள் வலிதப விஜயன் ரதம் முதல் நடவிய எளிமையும் நிகில ஜெகதலம் உரை செய்யும் ஹரிதீர் மருகோனே. நிலவு சொறிவளை வயல்களும் நெடுகிய குடக தமனியும் நளினமும் மருவிய நெருவை நகர் உரை திருவுரு அழகிய பெருமாளே முருகா. நிலவு சொறிவளை வயல்களும் நெடுகிய குடக தமனியும் நளினமும் மருவிய நெருவை நகர் உரை திருவுரு அழகிய பெருமாளே. வயலி நகரியில் அருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனஜமலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே முருகா. முருகா, வயலி நகரில் அருள் பெற மயில் மிசை உதவு பரிமள மதுகர வெகுவித வனஜமலரடி கனவிலும் நனவிலும் மறவேனே முருகா.
உருவு பெருகு அயல் கரியதோர் முகிலெனும் மருது நெறிபட முறைபட அரைதனில் உரலினொடு தவழ் விறகு உள இளமையும் மிகமாரி உமிழ நிரைகளின் இடர்கெட அடர்கிரி கவிகை இடவல மதுகையும் நிலைகெட உலவில் நிலவரை உருவிய அருமையும் ஒருநூறு நிருப ரணமுக அரசர்கள் வலிதப விஜயன் ரதம் முதல் நடவிய எளிமையும் நிகில ஜெகதலம் உரை செய்யும் அரிதிரு மருகோன் நிலவு சொரிவளை வயல்களும் நெடுகிய குடக தமனியும் நளினமும் மருவிய நெருவை நகருரை திருவூர் அழகிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடி சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.